தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக அரசு, திமுக அரசு, கைவிட வேண்டும், கைவிட வேண்டும், கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். அறிவுசார் நகரத்திற்கு, அறிவுசார் நகரத்திற்கு விளைநிலங்களை எடுப்பதை கைவிட வேண்டும், கைவிட வேண்டும். பறிக்காதே, பறிக்காதே, விவசாய நிலங்களை பறிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே, விவசாய வயிற்றில் அடிக்காதே. பிடுங்காதே, பிடுங்காதே, அடிமாட்டு விலைக்கு பிடுங்காதே. செய்யாதே, செய்யாதே, தர வேலை செய்யாதே. அழிக்காதே, அழிக்காதே, வளர்ச்சி திட்டம் என்று சொல்லி விவசாய பூமி அழிக்காதே. கிடைக்காதே, கிடைக்காதே, சோறு கிடைக்காதே, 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 சோறு விட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க நாங்கள் விடமாட்டோம். துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்கும், துணை நிற்கும். சோறு போடும் விவசாயிக்கு பாட்டாளி நிற்கும், துணை நிற்கும், துணை நிற்கும், துணை நிற்கும்.